நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தஞ்சை முரளி. மறுபடியும் இந்த வாரம் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, போன வாரம் இந்த பிரானா பைக் ஷோரூம் ஸ்ரீவாரு மோட்டார்ஸ் கோயம்புத்தூர் அவங்களோட வண்டி வந்து பிரானா ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று 250 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்கும், இன்னொன்று வந்து 150 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்கும். அந்த 250 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்குற வண்டியோட பேர் வந்து எலைட். 150 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்குற வண்டியோட பேர் வந்து கிராண்டு. ஸோ ரெண்டு மாடல் வந்து ஸ்ரீவாரு மோட்டார்ஸ் பிரானாங்கிற அந்த பிராண்டில் வந்து ரெண்டு மாடல் பைக் வந்து இவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொத மொத போன வாரம் வந்து மொத மொத வந்து நம்ம சென்னை ராயப்பேட்டையிலேருந்து போன வாரம் வந்து நேராக மகாபலிபுரம் வரைக்கும் போயிருந்தோம். அது ஒரு செம ஜாலியான ஒரு ரைடாக இருந்துச்சு. செம ஜாலி ரைடு அது. நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நானே ஒரு ரைடராக போனேன், யூடியூபராக போனேன். அது மட்டும் இல்லாமல் ஜாலியான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த வண்டி ரெண்டையும் நாங்கள் பீச்சுக்குள்ளேயே வண்டியை விட்டோம். பீச்சு மணலில் வந்து கொஞ்சம் போகிறது சிரமமாக இருந்தாலும் பீச்சு உள்ளுக்குள்ளே போன உடனே அந்த தண்ணி வந்து அலை வந்ததுக்கப்புறம் அந்த மணல் வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அதில் செமையாக வண்டி போணுச்சு. அப்புறம் வந்து பீச்சுக்குள்ளேயே ஒரு எலக்ட்ரிக்கல் பைக்கை நாங்கள் வந்து ரன் பண்ணிட்டு மறுபடியும் கொண்டு வந்தோம். அந்த அளவுக்கு செம சூப்பராக இந்த வண்டியை வந்து நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இப்போ தொடர்ந்து இந்த வாரம் நாங்கள் இங்கேருந்து திருவள்ளூர் போகிறோம். இப்போ மேனேஜர் சார், இப்போ Royapettah branch manager Karthi sir என்ன சொல்றாருன்னா, இந்த திருவள்ளூர் டிரைவ் வந்து செம ஜாலியாக இருக்கும். நம்ம ஃபாரஸ்ட்குள்ளே போக போகிறோம். அந்த ஃபாரஸ்ட்ல வந்து நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் போகிற டிரைவ் வந்து செமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த வாரம் நாம் ராயப்பேட்டை பிரானா ஷோரூம்லேருந்து திருவள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டு அந்த ஏரியா என்ஜாய் பண்ணிட்டு அங்கேயும் நம்ம ஸ்ரீவாரு மோட்டார்ஸ் ராயப்பேட்டை பிரானா கம்பெனியோட பிரான்ச் மூலமாக நம்ம 150 மரங்களை வந்து நட போகிறோம். நட்டுட்டு திரும்பி வர போகிறோம். வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. நம்ம இந்த ட்ரிப்பை செம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். நன்றி, வணக்கம். தஞ்சை முரளி. இப்போ சார் தான் வந்து இந்த ராயப்பேட்டை பிரான்ச்சோட மேனேஜர் மிஸ்டர் கார்த்திகேயன். இவங்க மேடம் வந்து நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அஃபிஷியலாக இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம பிரானா பைக்கை பற்றி ஒரு சின்ன பேட்டி எடுத்துருவோம்.
Everyone, good morning. I am Anjali Singh. Here I am working as a marketing engineer for Prana. And today we start our journey from SVM Experience Center to Almighty Animal Sanctuary, where our test riders are there. Around 7 riders are there. They are going to take a test ride, and then they give their feedback that how our Prana bike is. And thank you. Join our team. Thank you.
அவ்வளோ என்ஜாய் பண்ணுறதுக்காக மிஸ்டர் தினேஷ் ஐடியில் வேலை பார்க்குறாரு, அவர் வந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க போகிறோம். வணக்கம் மிஸ்டர் தினேஷ்.
Hi sir.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
அப்படியே தான் சார் இருக்கேன் நான். இன்னும் போகுது, நல்லா போகுது.
ஜாப்லாம் அப்படி போயிட்டுருக்கு? இப்போ வந்து நீங்கள் சூப்பராக வந்து போன வாரம் நாங்கள் வந்து ஜாலியாக வந்து மகாபலிபுரம் வரைக்கும் ஒரு ரைடு போய் என்ஜாய் பண்ணோம். இந்த தடவை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு ராயப்பேட்டை ஷோரூம்லேருந்து திருவள்ளூர் வரைக்கும் ஒரு சூப்பர் ரைடு போக போகிறோம்.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் உங்களுக்கு யார் இன்ஃபார்ம் பண்ணால் எப்படி சார் வந்தீங்க இங்கே?
எனக்கு என் தோழர் ஒருத்தர் சொன்னார், இங்கே ஒரு போகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் விசிட் பண்ணலான்னு வந்திருக்கேன். இப்போ நம்ம இந்த ரைடு போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க சார். இதுக்கு முன்னாடி என்ன சார் பைக் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
இந்த வண்டி நான் இப்போ யமகா வண்டி ஓட்டிக்கிறேன், கிரக்ஸ் ஓட்டிக்கிறேன்.
யமஹா கிரக்ஸ் ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
நானுமே வந்து இங்கே வந்து ஆக்டிவா வச்சுருக்கேன், தஞ்சாவூரில் வந்து பல்சர் பைக் வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாக வந்து என்ன ஒரு ஆசை அப்படின்னாக்க, நிறைய ரேஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல எலக்ட்ரிக்கல்.
ஆமாம் சார், அது ஒரு எல்லாம் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது சார் ஃபியூவல் பைக்ஸ் எல்லாம்.
ஆமாம், இப்போ டிவிஎஸ்ல வந்து ஐக்யூப்ல வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பைக் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நிறைய கம்பெனிகளை போட்டிருக்காங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னா ஒரு 100, 110, 120 அந்த ரேஞ்சுக்கு மேலே நம்ம வந்து எதிர்பார்க்க முடியல.
ஆமாம் சார்,
நான்லாம் சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுறாரு. ஸோ எனக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 200லேருந்து 250 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்கக்கூடிய வண்டி வந்து வேணும்னு தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
கண்டிப்பாக சார்.
என்னோட சாய்ஸ் வந்து இதுவாக தான் இருக்குது. விலை வந்து 3,30,000 சொல்கிறாங்க. எலைட்டுங்கிற மாடல், எலைட்டு வந்து 250 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்குது. சிங்கிள் சார்ஜில் 250 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்கும்.
சிங்கிள் சார்ஜில்.
விலை வந்து 3,30,000. அதுல என் ஃப்ரண்ட்ல 2 டிஸ்க் இருக்கு பாருங்க. ஸோ நீங்களும் இந்த வண்டியை ஓட்டி பார்த்துட்டு இது எப்படி இருக்குங்கிற எக்ஸ்பீரியன்ஸை மறுபடியும் எங்க கூட பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
Thank you friends.
நம்ம thanjai murali YouTube channel viewers எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லியிருக்க முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம தஞ்சை முரளி சாருக்கு.
ஓகே, thank you. வணக்கம் சார்.
Hello sir.
Sir வந்து சரவணன் சார். சார் வந்து போன தடவை ரைடுக்கு வந்து நம்ம கூட வந்திருந்தாரு. இப்போ இந்த வாரம் ரைடுக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. உங்களை பற்றி அறிமுகப்படுத்திங்க சார்.
வணக்கம், என்னுடைய பேர் சரவணன். நான் கோவில்பட்டியிலேருந்து வந்துட்டுருக்கேன். இங்கே நான் சென்னையில் தான் சப்ளை செயின் டிபார்ட்மெண்ட்டில் சீனியர் ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே நான் பிராணா பைக்குக்கு ஷோரூமுக்கு இது வந்து செகண்ட் டைம் இந்த ரைடு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். லாஸ்ட் டைம் நாங்கள் மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு இருந்தோம். அந்த ரைடில் எங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. ஸோ எனக்கு ஒரு இ பைக் தான் அதோடைய அவேர்னஸ் என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இன்னும் அதோடைய ஈகர்னஸ் எனக்கு அது இன்னும் எப்படியெல்லாம் இது பண்ணலாம், இந்த பைக் எப்படி ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகர்னஸோடு வந்திருக்கேன். இன்றைக்கி செகண்ட் ரைட் திருவள்ளூர் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ரைடு போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன என்னுடைய ஃபீட்பேக் என்னங்கிறது ரைடு முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லியிருக்க முடியாது.
Hi sir.
Thanjai Murali YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you sir, thank you.
Welcome.
Sir வந்து மிஸ்டர் சங்கல், இவர் வந்து ஜார்க்கண்ட்ல வந்திருக்காரு. அவருக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும். சாரு வந்து பிரானா பைக்கு வந்து ஓட்டி பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துட்டு வாங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை வந்து நம்ம அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்ல போகிறாரு, தெரிஞ்சுக்குவோம். Introduction please.
Yeah. Hi, I am Sankalp. I came from Jharkhand. I am doing job here, so I came to Chennai for the job. And this is an event conducted by SVM. I got the invitation from the company to join the event. It's an eco-friendly event. I came to the showroom. I saw the bike. The bike is very good. The bike comes with double disc brake at the front and single disc brake at the back side. So that it is pretty good for the safety. And the bike is very awesome. It's fully designed like a racing bike. The top speed of the bike is 123 kilometers. Now I will go and ride the bike and I'll share my experience how is the bike. Thank you.
இப்போ வந்து நம்ம ரைடு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, நிறைய பைக்ஸ் இருக்குது பாருங்க. பிரானாவில் வந்து கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 ஒரு 7 பைக் இருக்குது. இந்த 7 பைக்கில் வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஆக்சுவலி நானும் தனி பைக் கொண்டு வரலாம். ஆனால் தனி பைக் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா என்னால் கண்டென்ட் ஷூட் பண்ண முடியாதனால இப்போ நான் வந்து பின்னாடி உட்காந்து வர்றேன். இடையில இடையில நானும் இந்த வண்டியை ஓட்டிக்குவேன். இப்போ வந்து இந்த 7 பைக்கில் சென்னை ராயப்பேட்டையிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் நாம் வந்து சூப்பராக ஒரு ரைடு போக போகிறோம். அதுவும் காட்டுக்குள்ளே செம என்ஜாயாக இருக்குது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்டோட நம்ம வந்து கிளம்பிட்டா. இங்கே பாருங்க, செமையாக இருக்கு பாருங்க. வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. Okay, thank you. நம்ம இப்போ வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைடுக்கு போகக்கூடிய டீம் எல்லாருமே நிற்கிறாங்க. இப்போ அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். செமையா இப்போ வந்து இந்த ரைடு இருக்க போது சூப்பராக இப்போ என்ஜாய் பண்ண போகிறோம். சூப்பராக ரைடு போக போகிறோம். சூப்பராக ரைடு போக போகிறோம். எல்லாருமே இப்போ ரைடு கிளம்பியாச்சு. எல்லாரும் இப்போ ஜாலியாக ரைடு கிளம்பியாச்சு. எல்லா பிராணா பைக்கும் இப்போ வந்து திருவள்ளூர் ஃபாரஸ்ட்டுக்காக இப்போ ரைடு போயிட்டு இருக்கோம்.
எவ்வளோ பாருங்க. யாருக்குப்பா? இப்ப சிக்னல் நிக்கிறான். எல்லா பைக்கும் பேக்ல வந்துகிட்டு இருக்கு. என்னுடைய பார்க்க சொன்னாரு. எதில் போங்க, நுங்கம்பாக்கம் சொன்னார். நேராக போயிட்டு போய் நுங்கம்பாக்கம் போயிட்டு ஸ்கை வாக் போயிட்டு நேராக போங்க. போ ஸ்கை வாக் போயிட்டு அண்ணா நகர் நேராக போன அருண் காந்தி இது காந்தி
The wheels on the bus.
எவ்வளோ சைடில் போய்
The wheels on the bus.
The wheels on the bus. Yeah! The people on the bus go up and down, up and down, up and down. The people on the bus go up and down, all through the town.
I can't scratch, I'm missing a piece that completes a whole part of me, an open wound scar to see. Everybody come here, gather round. Welcome to the freak show, the best in town. What the hell's wrong with me? I don't get along with anybody, honestly. I've been living in my own head constantly, thoughts jumbled round, think I need a new lobotomy. Wait, all these thoughts are too negative. I don't wanna get lost in the sedative. Gotta show 'em what I got, I'm competitive. You know I'm about to go off, I won't let 'em win, I'll take a stab. I wanna chase a bag, I wanna weigh, I can change all the things I lack. I gotta face the facts, I got a taste in that. Got me obsessed with the rest, I got an itch to scratch. I'll give up everything if I could see my dreams. Make things right, 'cause I'll do anything to make what I
Come come come. அவருக்கு தமிழ் தெரியாது. D D center center only keep center. D okay, will go. Keep the line.
I just wanna find a way out, sick of the venom in my brain. Running from the past, wanna escape my pain. I just wanna be a better person, I deserve this, I just wanna break these chains. Always destined for greatness, true to myself, I never fake it. Seen too many ones that I so they get famous. And when I say the truth, most really can't take it. In spite of everything I've been through, I'ma make it. Fake friends, part of my downfall is toxic. Day ones turn into outlaws for profit. All I do is write verses, no talking.
வேண்டாம் வேண்டாம்.
All I do is
இதான இப்போ எல்லா வண்டியும் இங்கே தாபாவில் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கு. இந்த தாபா பேர் வந்து ஹோட்டல் ஆழ்வார் தாபா. எல்லா வண்டியும் இப்போ இங்கே தாபாவுக்கு வந்திருக்கு காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காக. டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து மறுபடியும் மூவ் பண்ணி நாம் வந்து திருவள்ளூர் அந்த ஃபாரஸ்ட்டுக்கு போக போகிறோம். நம்ம பைக் ஃபுல்லாக நிற்கிது பாருங்கள், வரிசையாக நிற்கிது எல்லா வண்டியும். எல்லா வண்டியும் நிப்பாட்டிட்டு தாபாவில் சாப்பிட்றதுக்காக இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
My max speed 90 km.
போகிற வழியில் இப்போ தாபாவில் உட்காந்துருக்கோம். இந்த தாபாவில் உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து மறுபடியும் திருவள்ளூர் போனோம். அதுக்கப்புறம் ஜாலியாக வந்து இங்கே பாருங்க, நம்ம டீம் எல்லாருமே தாபாவில் உட்காந்துருக்கோம். கட்டில் மாதிரி இருக்கா, இங்கே உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். செம என்ஜாயபிளான ஒரு ட்ரிப்பாக இது இருக்குது. எல்லாருமே மறுபடியும் நம்ம டீமுக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
போங்க ப்ரோ நீங்களும்.
ரன்னிங்கில் இருக்கு. இப்போ வந்து நம்ம திருவள்ளூர் தாண்டி ஒரு காடு மாதிரி ஒரு ஏரியாக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய மாட்டு பண்ணைக்கு வந்துட்டோம். இங்கே தான் மரம் நட போகிறோம். அந்த பெரிய மாட்டு பண்ணை அது. இங்கே தான் வந்து இப்போ மரத்தை வந்து நட போகிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மாட்டு பண்ணை பாருங்க. ஃபுல்லாக மாட்டு பண்ணை அது. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தோண்டிக்கிட்டு இருக்காங்க.
தள்ளிக்கங்க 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 தள்ளிக்கங்க.
இந்த மாதிரி செடியெல்லாம் இருக்குது பாருங்க. ரெடியாக செடி இருக்குது. இங்கே வேறு குழி தோண்டி வச்சுருக்காங்க. இந்த குழியில தான் நம்ம ஒன்று ஒன்றையும் இப்போ வந்து நம்ம இது ஒன்று நட போகிறோம். நண்பர்கள், நம்ம இப்போ எங்கே இருக்குது அப்படின்னாக்கா திருவள்ளூர் தாண்டி ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாட்டு பண்ணை, ஒரு நாய் பண்ணைக்கிட்ட இருக்கா. நமக்கு பின்னாடி பார்த்து நிறைய ட்ரீஸ்லாம் இருக்குது. குடியெல்லாம் காமிச்சிருப்பேன். அதுக்குள்ளே தான் இப்போ வந்து 101 மரத்தை வந்து நட போகிறாங்க. நம்ம ஸ்ரீவாரு மோட்டார்ஸோட பிரானா டீம் வந்து இப்போ இந்த இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு 4 மரமாக ஒரு 101 மரத்தை வந்து நட போகிறோம். அதுக்கப்புறம் மற்றவங்க நட்டுக்குவாங்க. நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு 5 மரம் நட போகிறோம். ஓகே, தொடர்ந்து நம்ம இந்த மரம் நடுறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். இதை முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் சென்னை கிளம்பிடுறோம். சென்னையிலேருந்து ஒரு 60-70 கிலோமீட்டர் தாண்டி திருவள்ளூருக்கு பக்கத்தில் நாம் இப்போ ஒரு வில்லேஜில் ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே உள்ள ஒரு வில்லேஜில் இப்போ நம்ம இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து நம்ம கண்டனுக்குள்ள போவோம். வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க. வச்சுட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே மேடம், ஓகே, அவ்வளோதான் சார். யா யா யா, ஓகே. அப்படியே இங்கே பாருங்க எல்லாரும். ரைட்டு, பாருங்க நம்ம வைங்க. ஓகே ஓகே ஓகே, வைங்க சார், வைங்க சார், வைங்க சார். வாங்க வாங்க வாங்க. வச்சு போகிறோம். நம்ம பிரானா கஸ்டமர் 2 பையன், 2 பசங்களும் அதை வைக்கிறாங்க, மரக்கன்று நடுறாங்க. அதான் எப்பா ரெக்கார்டிங் ஓடுதா?
ஓடி இருக்கு.
THANJAI MURALI என்ன?
இப்போ நம்ம தான் வைக்க போகிறோம்.
முரளி என்ன இப்போ ஒரு செடியை வைக்கிறாரு பாருங்க.
உரம் இங்கே, உரம் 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 கொண்டாங்க.
உரம் எங்கப்பா, உரம் கொடுங்கப்பா.
நமக்கு மட்டும் உரம் கொடுக்குறேன். என் கூட கம்பெனிக்கு யாருமே இல்லையப்பா, நான் ஒரு ஆள் தானா?
அண்ணன் பவர்ஃபுல்லான ஆளால அண்ணனை மட்டும் இறக்கிருக்கோம்.
ஓகே, நம்மளும் தஞ்சை முரளி யூடியூப் சேனல் சார்பாக ஒரு மரக்கட்டை வச்சாச்சு. இப்போ வந்து இந்த தோட்டத்தில் உள்ள அண்ணனே வந்து ஒரு மரம் வைக்கிறாரு. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல வந்து சென்னையில இருந்து இப்போ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு கௌதம்.
கௌதம் வந்து உரம் வைக்கிறாரு.
இவர் வண்டியில தான் நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அது மட்டும் இப்போ நம்ம பிரானா டீம் வந்து மரம்லாம் நட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு நம்ம டீம் பாருங்க, இத்தனை பேருமே வந்து ஆளுக்கு 5 5 மரம் நட்டுருக்காங்க. அதோட சேர்ந்து நானும் சேர்ந்து நம்ம டீமும் சேர்ந்து இப்போ வந்து இந்த மரத்தை நட்டு முடிச்சுட்டு ரொம்ப happy. Thank you, thank you, thank you, thank you.